அமானுஷ சக்திகளை எதிர்த்து தன் கணவனை எப்படி காப்பாற்றுகிறார் என்பதே இந்த அற்புதமான பெண்ணின் காவியம். ஒரு அழகான காதல் கதை. ஒரு பயங்கரமான அதிசக்தி வாய்ந்த ஜின் கிட்ட நம்ம ஹீரோ ஆதி மாட்டிட்டு இருக்காரு. பல வருஷமா இந்த ஆதி நம்ம ஹீரோ ஜின் கிட்ட மாட்டிட்டு இருக்காரு. ஜின் கிட்ட மாட்டிட்டு இருக்கறனால இவருக்கும் எக்கச்சக்க பவர்ஸ் இருக்கு. ஒரு நாள் அந்த அரண்மனை பக்கம் நம்ம ஹீரோயின் போறாங்க. பயங்கர மழை. அந்த அரண்மனையில இருந்து பயங்கரமா சவுண்ட் கேட்குதுன்னு சொல்லி சரி உள்ள போலாம் அப்படின்னு சொல்லி தைரியத்தை வர வச்சுட்டு உள்ள போய் பாக்குறாங்க. உள்ள வந்து நம்ம ஹீரோவை பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு. ஆனா இவ கொஞ்சம் கூட பயப்படாம அப்படியே போய் நம்ம ஹீரோ கையை தான் தொடுறா. கையை தொட்டோன்னே ஹீரோ பழைய நிலைமைக்கு மாறிடுறாரு. இந்த இருளை வெல்ல ஒரு பேரொளி தேவைப்பட்டது. அந்த பேரொளி நம்ம ஹீரோயின் ரோஷினி கிட்ட தான் இருக்கு. இவர் பழைய நிலைமைக்கு மாறினதை அந்த ஜின் தெரிஞ்சுக்கிட்டு ஜின் வந்து தாக்குறதுக்காக இந்த அரண்மனைக்கு வரான். அப்போ இந்த ரோஷினியும் நம்ம ஹீரோ ஆதியும் ஒன்னா கை கோர்த்து நிக்கிறனால அந்த ஜின்னால எதுவுமே பண்ண முடியல. இந்த நிமிஷம் நம்ம ஆதிய ரோஷினி காப்பாத்திடுறாங்க. அந்த ஜின் எதுவுமே பண்ண முடியாம திரும்ப போயிடுது. ஆதிக்குள்ள இருக்கிற அந்த ஜின்னை நம்மளுடைய ரோஷினினால தான் அடக்க முடியும் அப்படின்னு சொல்லி புரியுது. சரி நம்ம ரோஷினி பாய் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இதுக்கப்புறம் வர எபிசோட்ல இவங்க ரெண்டு பேருக்கும் காதல் மலர்ந்து நம்ம ரோஷினி எப்படி ஆதியை முழுசா இந்த ஜின் கிட்ட இருந்து காப்பாத்துறாங்க அப்படின்றதான் எபிசோட் எபிசோடா பார்க்க போறோம்.